அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஷைத்தானிடமிருந்து விலகி இருப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தமது வீட்டிற்குள் நுழையும் போதும் உணவு சாப்பிடும் போதும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் ஷைத்தான் தன் கூட்டத்தாரிடம் இன்றைய இரவில் உங்களுக்கு இங்கே தங்குமிடம் இல்லை, உண்ண உணவும் இல்லை என்று கூறுகிறான். ஒருவர் வீட்டிற்குள் நுழையும் போது அல்லாஹுவை நினைவு கூறாவிட்டால் ஷைத்தான் தன் கூட்டத்தாருடன் இன்றைய இரவில் உங்களுக்கு தங்குமிடம் கிடைத்துவிட்டது என்று கூறுகிறான். அவர் உணவு உண்ணும் போது அல்லாஹுவின் பெயர் கூறாவிட்டால் ஷைத்தான் இன்றைய இரவில் நீங்கள் தங்குமிடத்தையும் உணவையும் அடைந்து கொண்டீர்கள் என்று குறிப்பிடுகிறான். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இடது கையால் உண்ணாதீர்கள். காரணம், ஷைத்தான் இடது கையால் சாப்பிடுகிறான். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்களை வழிகெடுப்பதற்காக, பாவத்தில் ஆழ்த்துவதற்காக ஷைத்தான் சபதமிட்டு வந்திருக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாவான், அவனை எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். நரகவாசிகளாக ஆவதற்கு அவன் தனது கூட்டத்தாரை அழைக்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வசனம் ஆறிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பின்னர் அவர்களின் முன்னும் பின்னும் வலமும் இடமும் அவர்களிடம் வருவேன், அவர்களில் அதிகமானோரை நன்றி செலுத்துவோராக நீ காணமாட்டாய் என்று ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே கூறிய செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனம் பதினாறு மற்றும் பதினேழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் பொழுது விடியும் வரை தொழுகைக்கு எழாமல் உறங்கிக் கொண்டிருப்பது பற்றி கேட்கப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று கூறினார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
பொழுது விடியும் போது நாம் தொழுகைக்காக வேண்டி எழும்பிவிட வேண்டும், அதுதான் பொருத்தமானது. அப்படி இல்லாத பட்சத்தில் நாம் அதிலே சடைவடைகின்ற போது ஷைத்தான் நம்முடைய காதில் சிறுநீர் கழிப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை தேடிக்கொள்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வருவதாகும். உங்களில் எவரேனும் கொட்டாவி விட்டால் தம்மால் முடிந்தவரை அவர் அதை அடக்கி கொள்ளட்டும். ஏனெனில் எவரேனும் அஹா என்று கொட்டாவியால் சப்தம் போட்டால் ஷைத்தான் சிரிக்கிறான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று இரண்டு எட்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது நான் இப்படி செய்திருந்தால் அப்படி அப்படி நடந்திருக்குமே, ஆகியிருக்குமே என்று அங்கலாய்த்து கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹ்வின் விதிப்படித்தான் நடந்துவிட்டது, அவன் நாடியதை செய்துவிட்டான் என்று சொல். ஏனெனில் இப்படி செய்திருந்தால் நன்றாயிருக்குமே என்பதை சுடும் அந்த சொல்லானது ஷைத்தானுடைய செயலுக்கே வழிவகுக்கும் என்று குறிப்பிட்ட செய்தியும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி நம்மை பல்வேறு வகைகளில் வழிகெடுப்பதற்காக வேண்டி ஷைத்தான் சபதமிட்டு வந்திருக்கிறான். நாம் அவனுடைய அந்த ஊசலாட்டத்தில் இருந்து நம்மை தற்காத்து கொண்டு நல்லோர்களாக வாழ்கின்ற ஒரு சூழலை தேடிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாத்து அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.